ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சுவாமிஜி நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். ரிஷபராசி நேயர்களை, கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நிறைய சுபகாரியங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷ செய்திகள் இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். நீங்கள் நினச்சது ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் அமையும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புதிய பதவி உயர்வு, வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது நல்ல ப்ரொமோஷன்ஸு, நல்ல விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான நல்ல வேலைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம், நல்ல செய்திகள் எல்லாம் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக போகலாம். ஒரு இடத்துல நீங்கள் பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களா? பார்த்து பேப்பர் போடுங்க. ரகசியம் காக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசி எல்லாம் இது பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் கேள்விக்குறியாகவும் வந்து அமையும். இப்போ நீங்கள் வேலை மாற போகிறீங்களா? மனசில் வச்சுக்கோங்க, வேலை மாற போகிறோம், சரி வேலை மாறணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நேரம் வரும்போது தான் அதை சொல்லணுமே தவிர நேரம் வரத்துக்கு முன்னாடி நீங்களாக வாயை விட்டு நீங்களாக தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மாமியார் மருமகள் இடையிலான சில பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சில சில இடத்துல மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள் இருக்கும். சில இடத்துல பிரிஞ்சிருப்பாங்க. சில இடத்துல ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட சில பிரச்சனைகள் குறையும். சரி பரவாயில்ல, அப்போ மருமக தானே அப்படின்னு சரி பரவாயில்ல இவங்க நம்ம மாமியார் தானே, வயசானவங்க தானே அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அதே போல் திருமணத்தில் எடுத்துன்னு சொன்னால் திருமணம் காதல் அப்படின்னு எடுத்துக்கும் போது திருமணத்திற்கு குடும்ப சம்மதம் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தில் சம்மதம், இப்போ நீங்கள் ஒரு லவ் மேரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னால் குடும்ப சம்மதம் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் கூடி வரும், மறுமண யோகம் கூடி வரும். திருமணம் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையோட நல்ல அமோகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். புத்திர தோஷம் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கருவளர்ச்சேரி போயிட்டு வாங்க. புத்திர தோஷத்திற்கான பரிகாரத்தை முறையாக செய்யுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்பந்தமான கேஸ் புதிதாக சில கேஸ்லாம் பதியறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதுவும் இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் புதுசாக ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பண்ண முடியாது, தடங்கள் வரும். இருந்தாலும் அதில் ஒரு நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிப்பு நல்லா இருக்கும். சொத்து விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பங்காளிகள் பிரச்சனைகள் சில பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு பேச மாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. கடன் பிரச்சனைகள் தலை தூக்கும். சில நேரத்தில் ஒரு எந்தெந்த முன்மாதிரியான என்னென்ன கடன் அடைக்கணும், எது எது முன்ன செய்யணும் பின்ன செய்யணுங்கிறத யோசித்து செஞ்சீங்கன்னா உங்கள் ராசிப்படி சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வழக்கு தாமதமாகும். அதே போல் வழக்குகள் குறைய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு பித்ருதோஷம் உள்ளவர்கள் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வது நல்லது. உங்களுக்கு ஒரு பித்ருதோஷம் இருக்கா, இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல் வேறு அமாவாசையை மிஸ் பண்ணாமல் இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மிஸ் பண்ணாமல் பித்ரு தர்ப்பணம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகம் வரும். ஒரு நல்ல யோகம், கல்வி யோகம், படிப்பு யோகம் எல்லாமே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதிர்ஷ்ட எண்கள் 6, அதிர்ஷ்ட கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர், அதிர்ஷ்ட லக்ஷ்மி, அதிர்ஷ்ட தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது, குபேர மகாலட்சுமி அப்படிங்கிறது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு துளசியினால் அல்லது குங்குமத்தினால் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு சில பேருக்கு பிரதானமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழிலில் அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவினர்களுடைய ஆதரவுகள் நிறையா இருக்கும். ஆனால் பணம் தொடர்பான சின்ன சின்ன சண்டை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். திருமண பேச்சு கூட நல்ல முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். பாசிட்டிவான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தின் உச்சம் சொல்லலாம். நெகட்டிவான விஷயம் உடல்நிலை பிரச்சனைகள், மார்பு சளி, மார்பு சம்பந்தப்பட்ட அதாவது மூச்சு விடுறதில் கஷ்டம், தைராய்டு ப்ராப்ளம், நரம்பியல் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சைக்காட்ரிஸ்ட் கிட்டலாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தை நீங்கள் புறக்கணித்தால் கருத்து முரண்பாடுகள் நிறையா ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வரும்.
என்றைக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன், ரிஷபராசி சொல்லும்போது இப்போ கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி நிறையா பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, இவங்க வாழ்க்கையில் ராகு தசை வந்துட்டு போயிருக்கும், லைஃப்பில் நிறையா கஷ்டங்களை சந்தி. அதே போல் ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி நிறைய ஏதோ கொஞ்சம் அப்படியே இருந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி லைஃப் போய்கிட்டு இருக்கு. மிருகசிரிஷ நட்சத்திரம்னு சில பேருக்கு இந்த ராகு தசை நடந்துட்டு இருக்கு. ராகு தசை பாதிப்பு அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத மான அவமானங்களை நிறைய சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் திருமணம், மறுமணம், சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வன்னி இலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வன்னி இலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வன்னி இலையும் வில்வ இலையும் இந்த இரண்டு இலையும் சேர்த்து சனி பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தை மறந்துடாமல் செய்யுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சில பேருக்கு வந்து என்ன தெரியுமா பழக்கம், வருஷத்தில் ஒரு நாள் தான் போகணும் அப்படிங்கிறது பழக்கம் இருக்கும். இப்போ தாங்க போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவாங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். சில பேர் நான் வீட்டிலே வச்சு வழிபாடு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். காதல், ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், படுத்த 3ஆம் இடத்துல குரு வரப்போகிறார். சிறு சிறு வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ரிலேஷன்ஷிப்லலாம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். அதில் ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆதி திருவரங்கம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நேராக போனீங்கன்னா செங்கம்க்கு ஒரு ரோடு போகும், இன்னும் ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திருவரங்கம் போகக்கூடிய ஒரு ரோடு. அந்த ஆதி திருவரங்கம் போய் உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு கோவில் சொல்லுவாங்க. திருப்பட்டூர் பிரம்மா கோயில் உங்களுக்கு விசேஷமான ஒரு ஸ்தலம். இது எல்லாமே உங்களுடைய ராசிக்கு உண்டான சில விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக அமோகமாக இருப்பீர்கள். யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு எது நல்லது கெட்டது படுறதோ அது மாதிரி இவன் அதை சொல்கிறான், அவன் அதை எதையும் பார்க்க. உங்கள் மனசுக்கு தெய்வத்துக்கிட்ட நீங்கள் மனதால் முறையிடுறீங்களா, மனதார தெய்வத்துக்கிட்ட கேட்குறீங்களா, நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்க, பண்ணுங்க. இப்போ யாராவது ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு சொல்லி மன கஷ்டப்பட்டு, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி மன வேதனைப்பட்டு சில விஷயங்கள் செய்ய, அதனால் சில பிரச்சனைகளை தயவு செய்து சந்திக்க வேண்டாம். ஸோ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிப்படி சிறப்பாக இருக்கும். 75% வரைக்கும் சரியாக இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள் 12 ராசி பலன்கள் மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நான் ராஜ்குமார் சுவாமி கிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க, இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் சார். வாழ்க வளமுடன்.